போடலாம், அந்த சைடு போடலாம். அதில் ஒரு மீன் போடலாம். அதை போடு, கரெக்டாக இருக்கும். நீங்களும் சாப்பிடுங்க மீன். வேணுமா உங்களுக்கு? நம்ம ஹார்பருக்கு எப்பவுமே தூண்டி போட்டு மீன் பிடிக்கிற இடத்துக்கே வந்திருக்கோம். திரும்பவும் தூண்டி போட்டு நிறைய மீன் பிடிச்சி அந்த மீனை பொரிக்க போகிறோம். வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்குள்ளே இப்போ தான் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அமைக்க ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. சரி வாங்க, நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ மணி போயாவை மீன் பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டுங்க சடார்னு. அதனால தான் போயா லைட்டாக தண்ணிக்குள்ளே அந்த பாரில் கால் வச்சு இறங்குனா. இப்போ சரத்து இந்த போயா கயிறை வாங்கி பார்க்க போகிறோம். மீன் கிடக்கா என்னன்னு தெரியல. ஆனால் மீன் கடிச்சு தான் இழுத்துட்டு போச்சு போயா கயிறை. இழுத்து பாரு சரத்து. நரம்பு நல்லா டெம்பராக தான் வருது. தட்டிட்டு போயிட்டா. ஆட சண்டால தானமே. போயா விட்டதுனால தான். போயா விட்டதும் மீன் ஈஞ்சு போயிட்டு போல. சரி அடுத்து பிடிச்சிடறான் அந்த மீன். இப்படி பெரிய மீனாக தான் இருக்கும். சரத்து நல்லா ஒரு முரட்டு ஒரு மீனை பிடிச்சிட்டான். என்ன மீனுன்னு சொல்லி பாருங்க. நீங்கள் அப்படி கிட்ட வா, அப்படியே கிட்ட தண்ணி கிட்ட கொண்டு வா. எப்படி ஓடுறான் பாருங்க. வை பார்ப்போம் என்ன செய்யறான்னு பார்ப்போம். அப்படியே உள்ளே கொண்டு போகிறான். தூக்கிற மேலே தூக்கிற பாருக்குள்ள கொண்டு போயிருப்பு. இந்த மீன் பேர் என்ன பேர் அப்படி சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து வண்ணாத்தி மீனுன்னு சொல்லி சொல்லுவோம். எப்படி அழகா இருக்குன்னு பாருங்களேன். நம்ம மணி அங்கனக்குள்ளே தூண்டி போட்டு கிடக்கான். ஃபஸ்ட்டு பிடிச்ச மீன் அப்படியே போயவே எடுத்துட்டு போயிட்டு, இப்போ நம்ம சரத்தை வந்து கம்பு தூண்டில போட்டு பிடிச்ச மீன் தான் இந்த மீன். முள்ளு ரொம்ப எவ்வளோத்துக்குள்ளே டெம்பராக இருக்குன்னு பாருங்க. கையில் குத்திருச்சு அப்படின்னா ரொம்ப கடுப்பாக இருக்குங்க. அந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும். கவனமாக தட்டு.
மேலே போட்டு
கடலில் விழுந்துற போகுது. போட்டுரு, பொரிச்சிரும் இந்த மீனை. இப்போ பிடிச்சிருக்க மீன் என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க குருவலை மீன். அடுத்து நம்மளுக்கு தூண்டில மாட்டிருக்கிறது வந்து குருவலை தான் மாட்டியிருக்கு. வேற லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சு சாப்பிட்றவங்க அந்த மீனை. சரத்து இப்போ ஒரு மீனை பிடிச்சிட்டான். இப்போ பிடிச்சிருக்க மீனுமே குருவலை மீன் தான். போய் அமுகுது பாரு, போய் அமுகுது பாரு. என்ன மீன்? கிளி மீனா? இப்போ சரத்து ஒரு மீன் பிடிச்சிருக்கான். என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் கிளி மீனுங்க. இதையுமே பொரிக்க தான் செய்ய போகிறோம். இதுவுமே நல்லா ருசியாக தான் இருக்கும் இந்த மீனுமே. உள்ளே போட்டுரு.
இப்போ சரத்து இன்னொரு ஒரு கிளிமீன் ஒன்று பிடிச்சிட்டான். அசால்ட்டாக ஒரு 1 கிலோ கிட்ட இருக்குங்க. நல்லா உயிரோட கிடக்கு. நான் அங்கனக்குள்ள தூண்டி போட்டுக்கிட்டு இருந்தேன், அதனால சரியாக வர முடியல. சரி தட்டி பைக்கில் போடு.
ஐயோ,
கை தர.
பல்லே உடஞ்சிட்டு.
பல்லு உடஞ்சிட்டோ மீனுக்கு?
ஆமாந்தா ஓட்டணும்.
ஆ பல்லே ஓட்ட வந்துருக்கானே. இங்கே பாரு, துடிக்காம பாரு, துடிக்காம பாரு. அடி சரியால அடி அடிச்சிருக்கியேண்ணே, பல்லே பிஞ்சு ஓடிச்சானே.
இப்போ எங்க உடஞ்சிட்டு தூள் தூளா.
சரி சரி, ஆமாம் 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 ஆமாம், இந்த நொறுங்கிட்டுல பல்லு.
இந்தா.
சரி விடு விடு, இருக்கட்டும் இருக்கட்டும், உள்ளே போட்டுரு, பிச்சிடாத. பைய லைட்டாக ஈரத்தில் முக்கிய எடு. மணி மணி பைய ஈரத்தில் முக்கிய எடு.
ம் கட்டி வச்சிருவோம் ஓரம் வாங்கி மேலே.
என்ன மீன்ல குருவலையா?
குருவலை
பக்கத்து இது பருசா இருக்க அப்பதை விட பிடிச்சதோட. சரி மணிகிட்ட கொடு, மணிகிட்ட கொடு, மணி தட்டி கொடு, போதும். காட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, அப்பதை பிடிச்சதோட இது நல்லா பெரிய குருவலையா இருக்குங்க. மணிகிட்ட கொடு, மணி தட்டி போடு. பைய விரிச்சு பிடி.
புறா போகணும்னு
வசமாடி ஏட்டானோ தண்டி.
தண்ணிக்குள்ள முக்கிய புள்ள
பைய தண்ணிக்குள்ள முக்கிய வை, ஏன்னா மீன் காஞ்சிடக்கூடாது. முக்கு பைய தண்ணிக்குள்ள முக்கு.
அச்சா எடுத்துட்டு வந்திருக்கலாம் தெரியுதா?
ஆ கச்சா எடுத்துட்டு வந்துருக்கலாம். அது விடிய காலம் வர்றதா இருந்தால் எடுத்துட்டு வந்துருக்கணும். நம்ம அடுத்து எடுத்துட்டு வந்துருவோம் கச்சாவை. என்ன மீனோட பிடிச்சிருக்க காட்டு?
பண்டாரி குட்டி.
பண்டாரி குட்டி புள்ளிகளாக பிடிச்சிருக்காங்க. பொட்டி மீன்.
நான் ஒரு குட்டி இதோட
தட்டி கடலை போட்டுரு மணி, தட்டி கடலை போட்டுரு மீன். பொடி மீன். நிறைய கமெண்ட் வந்துருச்சு பொடி மீனெல்லாம் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. கடலை தூக்கி போடு அந்த மீனை தட்டி. எவ்வளோ அழகா இருக்குண்ணே. பிச்சிராதுல மீனை பிச்சு சாவடிச்சிடாதுல, அழகா தட்டு. ஆ போட்டியா? சரி. முக்குல தூக்கல, பக்கத்தில் கொண்டு வா. இப்போ பிடிச்சிருக்க மீன் என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ குரூப் இருங்க. காட்டு எப்படி கிடக்கான்னு பாருங்க. தட்டிடு அப்படியே. வசமா அடி இருக்கான் போல. ஏன்னா என்னால பையன் நிறைஞ்சு போச்சு. என்னது இருக்கு அப்படி? நிறைய மீன், அவ்வளோ மீன் தானா? கடைசியில் அவ்வளோதையும் தட்டி காட்டுறாங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு. தூக்கு, அமிக்கிட்டு அமிக்கிட்டு தூக்குற. என்ன மீன்? கிளிமீனா? இங்க பாருங்க, இதோட மூணாவது கிளிமீன் நம்ம பிடிச்சிருக்கோங்க. மணி பையன் கொண்டு வா, சட்டான் பையன் கொண்டு வா. பார்த்து பையன் கொண்டு வந்து விரிச்சு பிடி. எதுல அடி இருக்குது?
பல்லு மறுபடியும் பல்லு.
பல்லுல தான் விழுந்திருக்கானா? ஏய் பார்த்து, உள்ள இடையில விழுந்துட போயில.
உள்ளகை தட்டி.
உள்ள வச்சு தட்டு அப்படின்னா நல்லா துட்டிக்கானே. பார்த்து கவனமா பிடி. மீனை தூக்க மிச்சல அம்மு கம்முன்னு வந்தான். இல்லை செதில் ஃபுல்லாக உரியுது சரத்து, செதில் உரியக்கூடாது. வசமா விழுந்திருக்கான என்ன பல்லுலையே. சரி தண்ணிக்குள்ள நினச்சி வச்சுக்கோனே. இப்போ நாங்கள் மொத்தமாக பிடிச்ச மீனை எல்லாத்தையுமே தட்டி காட்டுறோம் பாருங்களேன். அடி பெரிய கிளி மீனை எல்லாத்தையும் எடுத்து தனியாக பிரிவுனே. கிளி மீன் மொத்தம் 3 மீன் பிடிச்சிருக்கோம். மிச்சம் இந்த சில்லற சில்லற மீன்களை எல்லாத்தையுமே வெட்டி பொரிக்க போகிறோங்க. இப்போ வந்து இப்போ நம்ம பிடிச்ச மீன் எல்லாத்தையுமே வெட்ட போகிறோம். வெட்டி அப்படி பொரிக்க வேண்டியதான். அடுப்பில் போட்டு வெட்ட ஆரம்பிச்சிருங்க. அப்படி நம்ம தலையெல்லாம் பொரிச்சு சாட போகிறது கிடையாது. நிறைய கறியை விட்டுட்டு நம்மளை வந்து முக்கியமான கறியை மட்டும் தாங்க எடுக்கும். அப்படியே இந்த தொலியை உரிக்கணும் போல இந்த மீனுக்கு. அது தட்டெடுத்தா மணி. இப்போ மீனை எல்லாத்தையும் வெட்டியாச்சு. இப்போ நம்ம சரத் வந்து இப்போ அவ்வளோத்துக்கு மசாலா பொடியை போட்டு ராவ போகிறான். மகாராஜா மசாலா தாங்க வாங்கிட்டு வந்திருக்கோம்.
நிறைய பேர் இந்த அடுப்பை என்கிட்ட கேட்டிருந்தீங்க, எப்படி ப்ரோ அந்த அடுப்பில் பொரிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து மினி கேஸ் ஸ்டவ் தான். இந்த அடுப்பு நம்ம தனியாக ஆர்டர் போடணும், இந்த கேஸ் டேங்கி நம்ம தனியாக ஆர்டர் போடணும். இந்த மாதிரி உங்களுக்கு அடுப்பு தேவைப்படுச்சு அப்படின்னாலுமே நான் அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி அடுப்பு வாங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கங்க. வேறு லெவலில் இருக்குது பெர்ஃபார்மன்ஸ். இந்த அடுப்போட பெர்ஃபார்மன்ஸு செம்மையாக எரியுதுங்க. அவ்வளோதான், அவ்வளோதாங்க, மாட்டியாச்சு. நம்ம அடித்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம கேஸு கூட்டுறது குறைக்கிறது, இதை நம்ம திறந்துக்கிறலாம் மூடிக்கிறலாங்க. இது மூலியமாக நம்ம வந்து அடுப்பு தீப்பெட்டிலாம் வேண்டாம். இந்த இப்படி ரெண்டு அடி அடித்தோம்னா அந்த இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டு அடி அடித்தோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு ஃபயர் கணக்காக வரும். அப்படிங்கும்போது அந்த அடுப்பு ஃபயர் ஆயிருங்க. பொரிச்சிட்டியா? ஆ விடு அப்படியே என்ன செய்யலாம், அதை அதிலே போட்டு
கை கை தொட்டா கத்தி இதெல்லாம் கடி.
அடுப்பு எரிய ஆரம்பிச்சிட்டு. இப்போ என்ன நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் எடுத்து போடல சேருது அப்படியே போட்டுரு. அவ்வளோ மீனையும் போட்டுரு. எத்தனை மீன் போட முடியுமோ அவ்வளோத்தையும் போடல. போட்டு இந்த சைடில் மீனை போட்டு ஃபுல் பண்ணு அப்படியே. இன்னொரு மீன் போடலாம், அந்த சைடு போடலாம்.
இங்கிட்டோ.
ஆ அதில் ஒரு மீன் போடலாம். ஆ அதை போடு, கரெக்டாக இருக்கும். நல்லா மீன் மொறு மொறுன்னு பொரிஞ்சிருச்சுங்க நம்மளுக்கு வந்து இப்போ.
செமையா பொரிஞ்சிருக்குங்க. அப்படியே பிடிச்சி அந்த மீனை அப்படியே பொரிச்சு சாப்பிட மூச்சில் இருக்க வேற லெவலில் ஒரு ஃபீலாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. சரிந்தா நீங்களும் சாப்பிடுங்க மீன். அனுமா உங்களுக்கு. சரிங்க, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி விடுங்க. பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக்கே பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்குள்ளே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இவ்வளோ நாள் ரொம்ப நாளாக வீடியோ போடாமல் இருந்துட்டோம். ஒரு நல்ல கண்டென்ட் நம்மளுக்கு கிடைக்கல. அதோட சரி நம்ம ஒரு ஃபிஷிங் பண்ணி அந்த மீனை பொரிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது அதுக்கு தான் வந்திருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு மீனை பிடிச்சி பொரிச்சு சாப்பிட்ருப்போம். அது என்ன மீன் பார்த்தீங்க அப்படின்னா பேரட் ஃபிஷ், கிளிஞ்சா மீனை தான் பொரிச்சு சாப்பிட்டோம். அது வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் இருக்கும். அதையும் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் நல்லா மீன் பிடிச்சிச்சு நம்மளுக்கு. இன்றைக்குமே நம்மளுக்கு நல்ல மீன் தான். இப்போ மீனை பிடிச்ச மீனை எல்லாத்தையும் பொரிச்சிக்கிட்டு இருக்கோம். மீன் கருகுதுல எடுத்துரு, தள்ளி கொட்டியா மீன் கருகுது பாரு. சரிங்க, இந்த வீடியோ நாங்கள் இதோட எண்ட் பண்ணிக்கிறோங்க.
முரு முருன்னு பெருசா.